எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை ஒன்று நாளாகமம் பதினேழு எட்டு. நீ போன இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்கள் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். இங்கே ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், நீ போன இடமெல்லாம் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் ஒத்த நாமத்தை உனக்கு நான் உண்டாக்கினேன் என்று சொல்லி, நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட வருகிறவர். நம்மை ஒரு நாளும் அவர் தனியாக விடமாட்டார். உங்களை பார்த்து இந்த நாளிலே அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி, நீ எதை குறித்தும் கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி அவர் உங்களை குறித்து சொல்லுகிறார். யோசுவாவை பார்த்தும் கூட அவர் சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமானதா இரு, கலங்காதே, திகையாதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி, ஒவ்வொரு தேவனுடைய தாசர்களை பார்த்து கர்த்தர் நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை நடத்துவேன் என்று சொல்லி சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லிவிட்டு உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி உங்களுக்கு விரோதமாக யார் போராடினாலும் கர்த்தர் அவர்களை நிர்மூலமாக்குவார். எந்த சத்துருவின் கிரியைகளும் உங்களை அணுக முடியாது. பிசாசை நீங்கள் முறியடிப்பீர்கள். நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். இப்ப சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் உங்களை உயர்த்துவார். இந்த இடத்துல கர்த்தரே சத்துருக்களை நிர்மூலமாக்கி போடுகிறத நாம் பார்க்கிறோம். அப்போ தாவீதுக்கு எத்தனையோ சத்துருக்கள் எழும்பினார்கள். ஆனால் பாருங்க, முடிவில எல்லா சத்துருக்களையும் கர்த்தரே முறியடித்து போட்டு பூமியில் பெரியோர்களின் ஒத்த நாமத்தை நான் உனக்கு உண்டாக்கினேன் என்று சொல்கிறார். இப்போ தாவீது என்று சொல்லி பிரபலமாக அவருடைய நாமத்தை ஆண்டவர் மாற்றினார். சத்துருக்களை முறியடித்தார். இப்போ எவ்வளோ பெரிய ஆட்கள், பெரிய பெரிய பெயர்கள் உண்டு, எல்லாரையும் பிரபலமாக தெரிகிற ஆட்கள் உண்டு. பூமியின் பெரியோர்களின் நாமத்தை உனக்கு நான் உண்டாக்கினேன்னு சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். நீங்கள் இன்றைக்கு யாருக்கும் தெரியாத போல இருக்கலாம். ஒரு நாள் வரும், உங்களை தேவன் உயர்த்துவார். உங்கள் பெயரை ஆண்டவர் காண்பிப்பார். நீங்கள் மறந்துடாதீங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அநேக நேரத்துல நாம் அநேக நேரத்துல கவலைப்படுகிறோம், ஆண்டவரே என்ன செய்வோம் என்று திகைத்து கொண்டிருக்கிறோம். கரவலாடுகளின் பின்பாக நடந்த தாவீதை ஆண்டவர் ராஜாவாக உயர்த்தினார். யோசிச்சு பாருங்க, ஆடு மேய்த்தவன் அரசனாய் மாறினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல ஆண்டவர் உங்களையும் உயர்த்துவார், உங்க கூட இருப்பார். நீங்க போகிற இடத்தெல்லாம் உங்களுக்கு முன்பாக அவர் கடந்து போயிட்டு சத்துருக்களை முறியடித்து உங்களை எதற்கு என்ன நோக்கத்திற்காக தேவன் தெரிந்து கொண்டாரோ அந்த நோக்கத்தை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார், உங்களை உயர்த்துவார் என்பதை நீங்க மறந்து விடாதீங்க. அதனால் இந்த நாளில கர்த்தரே உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், உன் சத்துருக்களை நான் முறியடித்து போடுவேன், நான் உன்னோடு கூட வருவேன், பூமியில் இருக்கிற பெரியவர்கள் நாமத்தை நான் உனக்கு உண்டாக்கி என்று சொல்லி உங்களையும் பார்த்து அவர் சொல்லுகிறார், உங்களையும் நான் உயர்த்துவேன், உன்னையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி நீங்கள் விசுவாசியுங்கள். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஜெபிப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, நீ போகும் இடமெல்லாம் உன்னை காத்து ஆண்டவர் சத்துருக்களை நிர்மலமாக்கி அந்த பூமியின் பெரியோர்கள் நாமத்தை உனக்கு நான் தரிப்பித்தேன் உண்டாக்கினேன் என்று சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கூட இருப்பீராக, நடத்துவீராக. சத்துருக்களை ஆண்டவரே இந்த கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுங்க அப்பா. எல்லா சத்துருவின் கிரியைகள் எல்லாம் அழித்து போடுங்கப்பா. தேவன் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே அப்பா, மலை மேல இருக்கிற பட்டணம் அது மறந்திருக்க மாட்டான்னு சொல்லுகிறது போல ஆண்டு பூமியில் இருக்கிற பெரியோர்கள் நாமத்தை உனக்கு நான் உண்டாக்கினேன்னு சொல்லுகிறது போல ஆண்டவரே கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. கர்த்தர் திடப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. எந்த சூழ்நிலை ஆண்டவர் நீ நடத்துவீர் ஆண்டவரே, கைவிடாதவரப்பா. கர்த்தர் தொடர்ந்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போகிற இடத்துல உன்னோடு கூட இருப்பேன், உன் சத்துருக்களை நிர்மூலமாக்கி போடுவேன், பூமியின் பெரியோர்களின் ஒத்த நாமத்தை நான் உனக்கு உண்டாக்கினேன் என்று சொல்லுகிறார். God bless you. God bless you.